அஞ்சு மாசமாக வந்து மட்டும்தான் இவங்க வந்து தங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ தான் தகவல் தெரியுது, அவங்க கேகே நகரில் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை என்ற வீட்டில் வந்து வாடகை விடுறதாகவும் அந்த வாடகை ஓனரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சுற்றி காமிங்க, வீட்டை சுற்றி காமிங்கன்னு சொன்ன மாதிரியும் கிரைம் நம்பர் வந்து கேகே நகரில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சது. அதில் வந்து என்ன வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பயல்னா சொல்கிறாங்கன்னா, இவன் போய் வாடகை விடுற மாதிரி போவாங்க, ஜன்னலை தரேன்னு சொல்லிட்டு பின்னாடி அவனுடைய இடுப்பில் வைத்திருந்த கத்தியை எடுத்து சம்மந்தப்பட்ட ஹவுஸ் ஓனரை வந்து கத்தியை எடுத்து இடுப்பில் கிழித்து வைத்திருந்த அவங்களுடைய தங்கச் சங்கிலியை வந்து ஐந்து சவரன் தங்கச் சங்கிலியை வந்து பறிக்கிறான். அதோடைய கேஸில் தான் வந்து சஸ்பெக்ட்.
இது பழைய கேஸ்.
இது பழைய கேஸ்
நீங்க இது நடந்ததுக்கு அப்புறம் வந்து எப்படி அவர் மேல சந்தேகம் வருது? அவரோட நடவடிக்கை எப்படி இருந்துச்சு? சந்தேகம் வராத அளவுக்கான நடவடிக்கை எப்படி இருந்துச்சு?
சார். அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, பாதிக்கப்பட்டது நாங்கள், பக்கத்து வீடு அவங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கப்படும் போது வந்து ஒரு பங்கு எடுத்துப்பாங்க. ஒரு பாதிப்புன்ற ஒரு இதில் பங்கு எடுத்து அந்த பங்கு எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக வந்து அவர் பங்கு எடுத்துக்கிறாரு. ரொம்ப ரொம்ப டீப்பாக போஸ்ட் ஓட்டுறாரு. நாங்களே வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் சில ஹாஸ்பிட்டல் ஆமாம் கனி கஞ்சி அணிஞ்சர் போஸ்ட்ல கிடையாது சார், மிஸ்ஸிங்கன்னு சொல்லி காணவில்லை என்ற ஒரு போஸ்ட்டு, காணவில்லைன்ற போஸ்ட் சொல்கிறாரு.
கண்ணீர் போஸ்ட் காணவில்லை. காண இறந்து.
ஆயா வந்து பதினொன்றரை மணிக்கு உள்ளே வராங்க, அதுக்கு அடுத்தது வெளியே போகல, ஆயா வந்து பின்னாடி மாடி மேலாம் ஓடிட்டு இருக்குமா அப்படின்ற ஒரு சஸ்பெக்ட் வரும்போது நாங்களுக்கு தோணுது. ஆனால் இவர் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு, வேற எதனா வந்து கோவிலுக்கு வராரு, சில பொதுவான இடத்துக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம தேடலாம்னு சொல்லிட்டு எங்கள் கூட பயணிச்சுனே தான் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கூட பயணிச்சுனே தான் இருக்கார் அவர்.
அவர் எப்படி உங்களை எப்படி டைவர்ட் பண்ணாங்க? உங்க கூடயே இருந்துட்டா எங்கெங்கெல்லாம் அவர் கூட்டு போனாரு?
எங்கள் கூட வந்து இது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்தார் சார், கோவிலுக்கு வந்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை எங்களை டைவர்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டே ஆகும்னு சொல்லிட்டு எங்களையே ட்விஸ்ட் பண்ணுறாரு. ஒருவேளை அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டே ஆகிட்டு அவங்க கோச்சின்னு எங்கேயோ போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் தான் நாங்கள் ஃபுல்லாகவே பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அப்படி தான் நாங்கள் விசாரிச்சுனே இருக்கிறோம். அதாவது அம்மா பொண்ணுங்க சண்டையாக வச்சு சொல்லுங்கம்மான்னு சொல்லி விசாரிச்சுனே இருக்கும்போது என் கூடயே இருக்கிறான், எல்லாமே பண்ணுறான் போதும். அது ஒரு பர்சன்டேஜ் கூட அவன் மேலே சந்தேகன்ற ஒரு கான்செப்ட் வரவே கிடையாது. எப்போ வருதுன்னா அவனே நான் பண்ணுறான் சொல்கிறான் எங்கிட்ட. ஒருவேளை ஆயா வந்து பேக் சைடில் ஓடி இருக்குமோ, கீழே இறங்கி ஓடி இருக்குமா இவங்க தொல்லை தாங்காம. ஆயானா நாங்கள் கேட்குறோம், ஆயானா ஜாக்கி ஜானா அவங்க பக்கத்து மாடியெல்லாம் தாவி ஓடுறதுக்கு அப்படிலாம் கிடையாது, நீங்கள் எப்படி ஓடி போயின்னு சொல்லி சொல்கிறீங்க. இல்லை சொல்கிறேன் சஸ்பெக்டா இப்படி கூட நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன். அப்படியே போகும்போது பதினொன்றரை மணிக்கு போகிற ஆயா திருப்பி ரிட்டர்ன் வரல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் சம்மந்தமாக இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் கன்ஃபார்மே பண்ணுறோம், இவன் ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட சொல்கிறோம்.
இந்த ஃபுட்டேஜ் எப்படி கட் பண்ணி இது பண்ணாருங்க இந்த வீடியோல.
சார் புட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவரே போய் நாங்கள் வந்து புட்டேஜ் எடுக்கிறோம். புட்டேஜ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுறாரு, அவர் சம்மந்தப்பட்ட வீடியோவுடைய பாதியை மட்டும் கட் பண்ணிட்டு எங்கிட்ட கொடுக்குறாரு.
ம்.
போலீஸார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்க தனியாக எடுக்கிறாங்க, நாங்கள் தனியாக வந்து நாங்களும் வந்து பார்க்கணும், போலீஸ் ஒரு சைடில் பார்க்கட்டும், நான் காணாமல் போனான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சி தான் இவங்ககிட்ட புட்டேஜே கொடுக்குறோம். கடையில் எதுவும் பண்ணல, இவனே வாலண்டியரே வந்துட்டு எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புட்டேஜை வந்து நான் கட் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பென்ட்ரைவில் ஹெச்பி பென்ட்ரைவில் வந்து உங்களுக்கு காப்பி பண்ணி தரேன், நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் ஆயாவை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சில விஷயம்லாம் நீங்கள் மறைச்சிருப்பீங்க, சாரி மறந்துருப்பீங்க, நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தகவல் வந்து தெளிவாக தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் இவனுடைய புட்டேஜை மட்டும் கட் பண்ணிட்டு இவனுடைய கான்செப்ட் இல்லாமல் நார்மலாக ஆயா வரத்தும் ஆயா வரத்தையும் மற்ற கான்செப்டை மட்டும்தான் இவன் வந்து தெளிவாக நம்மளுக்கு வந்து சொல்கிறான்.
மூட்டையை கொண்டு போ- அப்புறம் எப்படி சந்தேகம் வருது இவர் தான் பண்ணியிருக்காரு?
சார் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட்டாக பேசின ஒரு ஆள் ஆயா வந்து மாடி மேலே எகிரி குச்சிருக்குமா, ஆயா வந்து பேக் சைடில் வந்து போயிருக்குமா, இப்போ இது மாதிரி சஸ்பெக்டான சில விஷயம்லாம் சொல்லும்போது இவன் ஏன் சம்மந்தம், ஆயா எப்படி மாடி மேலே எகிரி குச்சி போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம யோசிக்கிறோம்.
மலையிலையும் மூட்டை மூட்டை
யோசிக்கும் போது போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸாருங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வர சொல்கிறாங்க.
பேச்சுலர்ஸ்
வரும்பொழுது அவனுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அப்போ இவன் தான் அக்யூஸ்ன்னு சொல்லிட்டு தெரியுது. அப்போ கூட அக்யூஸ்ன்னு கூட தெரியல. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸார் விசாரணை பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா கே கே நகர் காவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து வாடகைக்கு போகிற மாதிரி போயிட்டு ஹவுஸ் ஓனரை வந்து கத்தி எடுத்து கதுவை வந்து ஜன்னல் கதவை வந்து திறந்து காமிங்க என்று சொல்லிட்டு கத்தி எடுத்து இடுப்பில் கிழித்து அவனோட தங்கச்சங்கிலியை வந்து ஐந்து சவரன் தங்கச்சங்கிலியை வந்து பறிக்கிறார், ரேபரி பண்ணுறார்.
ராபரி பண்ணிருக்காங்க.
அப்போ வந்து இதை பண்ணும்பொழுது ஆயாவே இப்படி தான் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு கோணத்தில் நாங்கள் யோசிக்கும் போது இவன் தான் அக்யூஸ்ன்ற மாதிரி.
கேஸ் இருக்கு. வீட்டில் எப்படி கிரைம் சீன் எப்படி இருந்துச்சு நீங்க பார்க்கும்போது?
சார் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்லேயே ஏகப்பட்ட திங்ஸ்லாம் காணாமல் போயிருக்கு. பக்கத்து வீடு ஏழு கொடுத்தன வீட்லேயும் எல்லாமே காணாமல் போயிடுது. அவங்க வந்து பெருசாக தான் கிடச்சி நினச்சி மூணாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா அதுக்கு போய் கம்ப்ளைண்ட் எங்கே கொடுக்குது அந்த ஒரு கான்செப்டை விட்டாங்க. ஆனால் எடுத்தது இவன் தான்.
ம்.
ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் எடுத்துக்கிறான். உண்டியை உடச்சி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்துக்கிறான், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் எடுத்துக்கிறான். அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குத்து விளக்கோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தா ஏதோ சம்திங் ஏதோ ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அதை விற்பனை போகிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சேல்ஸ் பண்ண நோக்கத்தில் வந்து எடுக்கிறான்.
இல்ல, வீட்டை இது நடந்ததுக்கு அப்புறம் பாட்டி காணா போனதுக்கு அப்புறம் வீடை போய் பார்த்தீங்கல்ல, அந்த ஃபேன்லாம் ஓடிச்சுன்னு சொல்றீங்களே, ஒருவேளை இப்போ வீட்டு வெளில போறவங்க ஃபேனெல்லாம் போட்டுட்டு போவாங்களா அந்த டவுட்?
ம் சார் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆகுது. ஆயா வந்து மிஸ்ஸிங் ஆகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் கரண்ட் ஆஃப் ஆகுது. நம்ம கேட்டால் சொல்லுவாங்கல்ல இந்த மாதிரி எந்த அம்மா இந்த டைமிங் வந்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஒருவேளை கரண்ட் ஆஃப் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயா இருந்திருக்கும், பூட்டு போட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. கரண்ட் வந்த பிறகு ஃபேன் வந்து வயசான எழுபத்தெட்டு வயசு ஆகுது ஆயாக்கு. அவங்க வந்து அந்த ஞாபக சக்திலாம் இருக்குன்ற ஒரு கான்செப்ட் எங்களுக்கு தெரியவே தெரியல.
ஆமா,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி தொடச்சி பதினேழாம் தேதி வந்து மிஸ்ஸிங் ஆகுது. பதினேழாம் தேதி வந்து நைட்டு ஃபுல்லாக அவன் வீட்டு உள்ள தான் பாடி இருக்குது. பதினெட்டாம் தேதி காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வீட்லேயே இருக்குது.
அவங்க வீட்டில் இருந்து
அவங்களுடைய சம்மந்தப்பட்ட பாட்டியோட வீட்டில இருந்து இவன் வீட்டுக்கு மாட்டிட்டு அவன் வீட்டில் வச்சுக்கின்னு அதுக்கடுத்து துண்டு துண்டாக வெட்டினாங்களா அதுக்கடுத்து என்ன கான்செப்ட்னு எங்களுக்கு சரியா தெரியல எங்களுக்கு.
வீடு பக்கம் பக்கம்.
ஆனால் பண்ணி மூட்டை கட்டி எடுத்துன்னு போகிறான். அதை மட்டும் எனக்கு தெரியும். மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் சைதாப்பேட்டை வந்து ஒரு பிரிட்ஜு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூவாத்தில் வந்து போட்டுட்டு போயிட்டார் அவர். அதுக்கடுத்து திரு என்ன ஒரு விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காட்டுப்பள்ளி ஏதோ ஒரு ஊரில் வந்து சம்திங் ஏதோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவரை போயிட்டு தனிப்படை அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை பண்ணி அவர் வந்து நடவடிக்கை எடுத்து கணவன் மனைவி இரண்டு பேருமே வந்து கைது செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டின் காவல் நிலையத்தில் வந்து எடுத்து வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க சார்.